Nee Naan Kaadhal சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வழியாக அனு ஆகாசுக்கிட்ட காதலை சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு வீட்லேயும் பேசி எப்படி சம்மதிக்க வைக்கிறது அப்படிங்கிறது தாங்க மிகப்பெரிய டாஸ்காகவே இருக்குது. ஸோ இந்த பக்கம் நம்ம ஹீரோ ராகவ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சித்தப்பாக்கிட்டையும் சித்திக்கிட்டையும் எப்படியாச்சும் பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா இப்பொழுதைக்கு அவங்க ரெண்டு பேரோட சம்மதம் தானே முக்கியம். அவங்க ரெண்டு பேர் தான் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே நம்ம அணுவோட வீட்டில் அபி தான் எப்படியாச்சும் பேசி எல்லாத்தையும் சம்மதிக்க வைக்கணும். ஏன்னா அணுவோட அத்தை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இப்போ அபி தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக அக்காவோட காதலை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. ஏன்பா இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அணு வந்து பார்த்திங்கன்னா ஆகாஷை விரும்பலை அப்படிங்கிறதுனால வந்து நாம் வந்து இதை பெருசாக எடுத்துக்கல. ஒருவேளை அணுவும் ஆகாஷை விரும்பி இருந்தால் நீங்கள் என்னப்பா பண்ணுவீங்க ஆ அப்படின்னு சொல்லி பொதுவாக கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம அபி. ஸோ அப்பாவோட பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ இப்போ நம்ம சிவராமன் என்ன சொல்ல போகிறாப்புல அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு நம்ம சிவராமனோட அக்கா, அதாவது அபியோட அத்தை நடுப்புற பூந்து ஏதாச்சும் கருத்து சொல்லுவாங்க. அதெல்லாம் எப்படி நம்ம அனு வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனெல்லாம் விரும்ப மாட்டா, அவங்க ஃபேமிலி எப்படி பேசுனாங்க பற்றியா, அதெல்லாம் கண்டிப்பாக இது நடக்கவே நடக்காது அப்படி இப்படின்னு வந்து ஏதாச்சும் குட்டையை களைப்போட தான் போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்ம சிவராமனோட பதில் என்னவா இருக்க போகுதுன்னு.